பயன்படுத்தி ஆட்டோவை அழைத்தல். இந்தியாவிலேயே முதல் முறையாக வாட்ஸ்அப் சாட் வழியாக ஆட்டோவை புக் செய்யும் வசதியை அறிமுகம்.
அண்ணா இருண்ணே.
ஆமாம், கொஞ்சம் கண்டிப்பாக டூ ரேட்டோட, அதாவது ரேட்டோட கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தால் கூட மார்க்கெட்டில் எயிட்டி நைன்ட்டி. ஆமாம், இப்போ இப்போவே கம்மியாக தான் இருக்குது. ஃபீமேல் நிறைய ரெக்ரூட் பண்ணியிருக்கோம் அவங்களாம். வணக்கம், என்னோட பேர் Maria Antony, founder and C E O of ஊர் கேப்ஸ். இன்றைக்கி திருச்சியில் வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். மாண்பு மிகு அமைச்சர் திரு கே நேரு அவர்கள் தான் இன்றைக்கி சர்வீஸை துவங்கியிருக்காங்க. இன்றைக்கி இருபது ஆட்டோக்கள் வந்து இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களுக்குள்ளே மீதம் இருக்கிற ஒரு ஐம்பது ஆட்டோக்களையும் நாங்கள் வந்து திருச்சி மாநகரில் களமிறக்கிறோம். இந்த பயணம் வந்து திருச்சி மாநகரில் ஏற்கனவே இருக்கிற ஏற்கனவே திருச்சிக்கு வந்து ஒரு நல்ல பெயர் இருக்குது. என்னென்னா மாசற்ற நகரம் அப்படின்ட்டு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே ஒரு முதன்மையான நகரமாக இருக்குது. இந்த மின் ஆட்டோக்களோட பயன்பாட்டினால் ஏற்கனவே ஏற்கனவே வெளியாகிட்டு இருக்க நச்சு பொருளோட அளவு வந்து கண்டிப்பாக குறையும் அப்படிங்கிறத நம்ம நாங்கள் நம்புகிறோம். இன்னும் ஒரு மூன்று மாதங்களில் முந்நூறு ஆட்டோக்களில் வந்து திருச்சி மாநகரில் நாங்கள் வந்து களமிறக்க திட்டமிட்டிருக்கோம். இந்த பயணத்தில் வந்து இந்த இந்த திட்டத்தில் பெண்களை வந்து நாங்கள் வந்து அதிகமாக ஊக்குவிக்கிறோம். இப்போ முந்நூறு ஆட்டோ இருக்க போகுதுன்னா முந்நூறு பெண்கள் இருக்க போகிறாங்க. அவங்கெல்லாம் பகல் நேரத்தில் வந்து இந்த ஆட்டோக்களை இயக்குவாங்க. முந்நூறு ஆண்கள் வந்து இரவு நேரங்களையும் மாலை நேரங்களையும் இருப்பாங்க. பெண்களை ஊக்குவிக்கிறதுக்காக நாங்கள் வந்து பல என்ஜிஓக்கள் கூட நாங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கெல்லாம் தேவையான ட்ரைனிங் இதில் வந்து விரும்புகிற பெண்களுக்கு அவங்களுக்கு தேவையான ட்ரைனிங் அவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களுக்கு லைசன்ஸ் எடுக்க வச்சு பேட்ச் எடுத்து கொடுக்க வச்சு இந்த திட்டத்தில் நாங்கள் சேர்க்குறோம். இந்த திட்டத்தில் சேர விரும்புகிற பெண்கள் வந்து இருபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தால் போதும், அவ்வளோதான். ஆட்டோ ஓட்டுறாங்க அல்லது பேட்ச் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. யார் இருபது வயதுக்கு மேலே இருக்க இருக்கிற எந்த ஒரு இல பெண்களும் இது வந்து இந்த திட்டத்தை சேரலாம். இந்த திட்டம் மூலமாக நாங்கள் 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 என்ன அடுத்த நடவடிக்கை என்ன அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு திருச்சிக்கு அப்புறம் மதுரை, கோவை அப்படி அப்படின்ட்டு இன்னும் மற்ற நகரங்கள்லையும் இந்த திட்டத்தை நாங்கள் வந்து விரிவாக்கம் செய்ய பிளான் பண்ணியிருக்கிறோம். இந்த திட்டத்தில் திருச்சியில் மின்சாரத்தை இந்த இந்த வாகனத்தை வந்து சூரிய ஒளி சக்தி மூலமாகவே வந்து சார்ஜ் பண்ணுறதுக்கு கான்டூரா சோலார் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு நிறுவனமும், அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான நன் இது மின் ஆட்டோக்களை கொடுக்கறதுக்கு ஈடன் கிரீன் எனர்ஜி, அவங்க ரெண்டு பேரும் எங்கள் கூட இந்த திட்டத்தில் இணைஞ்சிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த மின் ஆட்டோவோட திட்டத்தை தமிழகம் முழுக்க விரிவுபடுத்த நாங்கள் வந்து திட்டமிட்டிருக்கோம். அரசும் தனியார் வங்கிகளும் எங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஆறு மாதத்தில் இந்த திட்டம் வந்து மற்ற நகரங்களுக்கு விரிவடையும். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்தியாவிலே முதல் முறையாக வாட்ஸ்அப் வழியாக மின் ஆட்டோவை புக் பண்ணுற ஃபெசிலிட்டியை நாங்கள் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஊர் கேப்ஸ் சேட் பண்ணியே வந்து கஸ்டமர் ஆட்டோவை புக் பண்ணலாம். இது இந்தியாவிலே முதல் முறையாக ஏற்கனவே கோயம்புத்தூர், திருநெல்வேலி ரெண்டு நகரங்கள் இருக்குது. இப்போ திருந திருச்சி வந்துருக்குது. ஸோ இந்த திட்டம் வந்து மக்களோட ம மக்களுக்கு வந்து மி மிகப்பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
இல்லை, இந்த மின் ஆட்டோ வந்து யார் வேணாலும் எடுத்து இயக்கிக்கலாமா, இல்லை அதுக்கு முன்
டெபாசிட் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா ஒரு பொருளை கொடுக்குறோம், அந்த பொருளை வந்து அவங்க பத்திரமா யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான். இல்லாமல் இருந்ததுன்னா அது அதோட பாதுகாப்பை வந்து சில நேரம் வந்து கேள்விக்குறியாக மாறிடும். அதனால் வந்து அவங்க ஒரு டெபாசிட், காசு அண்ட் டெபாசிட் தான். அது வந்து ரீஃபண்டபுள் காசு அண்ட் டெபாசிட்.
அவங்களுக்கு எப்படி இன்கம் தருவீங்க?
இன்கம் எப்படின்னா, ஒரு இது பகுதி நேரம் முழு நேரம் ரெண்டு திட்டமே இருக்குது. பகுதி நேரமாக இருந்தால் அவங்க என்ன ரெவன்யூ என்ன ஓட்டுறாங்களோ அந்த சவாரியில் ஓட்டுறதுக்கு ஆண்களோட வருவாயில் நாற்பது பர்சன்டேஜ் ஆண்களுக்கும், பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்குறோம். அஞ்சு சதவீதம் பெண்களுக்கு அதிகமாகவே கொடுக்குறோம். ஒம்பது மணி நேரம் முழு நேரமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் பன்னிரெண்டாயிரம் ஓட்டும் போகும்போது அவங்களுக்கு பதின மினிமமே பன்னெண்டாயிரம் ரூபாய், பதினெட்டாயிரம் வரைக்கும் அவங்கள சம் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும்.
கிலோமீட்டருக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க? இப்போ ரெண்டு கிலோமீட்டருக்கு எவ்வளோ, அஞ்சு கிலோமீட்டர், ஒரு கிலோமீட்டர் வேறு எவ்வளோ சார்ஜ் கூட ஆகும்?
ஆ ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு கிலோமீட்டருக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா, அதுக்கு அப்புறம் ஒவ்வொரு கிலோமீட்டருக்கு வந்து பதினஞ்சு ரூபா ப்ளஸ் கவர்மெண்ட்டுக்கு செலு செலுத்த வேண்டிய ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் பிளாட்ஃபார்ம் சார்ஜஸ் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிற மற்ற நடைமுறையில் இருக்க அரசு நிர்ணயித்திருக்க விலையிலேருந்து யாருமே ஓட்டுறது கிடையாது. நடைமுறையில் இருக்கிற மற்ற ஆட்டோக்களை கம்ப கம்பேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை விட குறைவாக தான் இருக்கும்.
இந்த ஊர் ஆட்டோ இல்லை எலக்ட்ரிக்கல் ஆட்டோ மட்டும்தானே? இப்போ வேறு ஏதாச்சும் வே மற்ற ஆட்டோக்கள் வந்து நாங்கள் இணையிறோம், எங்களுக்கும் அந்த ஆப்பில் பண்ணுறோன்னு சொன்னால் நீங்கள் இணைச்சிப்பீங்களா?
ம் கண்டிப்பாக மற்ற யார் வேணால் இணையலாம். ஆனால் எலக்ட்ரிக் ஆட்டோ கொண்டு வந்தால் மட்டும்தான் இணைய முடியும். ஏன்னா நான் வந்து ஐசி இன்ஜின் பேஸ்டு ஆட்டோவை நாங்கள் வந்து இப்போதைக்கு எடுக்கலை. ஏன்னா நம்மளோட முயற்சியே வந்து கோ கிரீன் அப்படி இனிஷியேட்டிவ் தான். ஸோ கோ கிரீன் இனிஷியேட்டிவ்ல எங்களோட சொந்த வாகனம் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக வேறு யாராவது ஒரு இண்டிவிஜுவல் வந்து நான் ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ வச்சிருக்கேன், இந்த திட்டத்தில் நான் சேர்றேன் அப்படின்னா கூட நாங்கள் நாங்கள் வந்து உதவி செய்கிறோம். கண்டிப்பாக இந்த திட்டத்தில் சேர்ந்துக்கலாம், எங்கள் கூட சேர்ந்து ட்ரிப் எடுத்துக்கலாம். ஒருவேளை எனக்கு வந்து வாகனம் வாங்குறதுக்கு எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படின்னா நாங்கள் வந்து பேங்க் கூட கனெக்ட் பண்ணுறோம். அந்த அந்த வேலையை நாங்கள் செய்கிறோம்.
அதில் ஸ்கீம் மானியம்
ஒரு ஆட்டோவுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் கவர்மெண்ட்டோட மானியம் இருக்குது.
உங்கள் நேம் சார்?
என்னோட பேர் Maria Antony, founder and C E O of Oor Cabs.